மானாமதுரையில என்னோட மாம குதிரையில, மாம குதிரையில நான் வரணும் மானாமதுரையில. மானாமதுரையில என்னோட மாம குதிரையில, மாம குதிரையில நான் வரணும் மானாமதுரையில. மானாமதுரையில ஜோடியா மாம மடியினில, மானாமதுரையில ஜோடியா மாம மடியினில நான் ஒட்டி ஒட்டி பேசணுமே, உச்சந்தல கூசணுமே, அதால மானாமதுரையில உன்னோட மாம குதிரையில, மாம குதிரையில நீ வரணும் மானாமதுரையில. தென்காசி ரயிலு ஏறி தெக்கத்தி சீம போய் தெம்மாங்கு பாட வேணும் செம்பருத்தி காட்டுக்குள்ள, குத்தால அருவி போல நெத்திலி குருவி போல கும்மாளம் போட வேணும் கும்பக்கர ஆத்து மேல, குச்சி மல்லி வாசத்துல நீ கொஞ்சணுமே பாசத்துல, புல்லுக்கட்டு மெத்தையிட்டு நீ மல்லுக்கட்டு என்ன தொட்டு, இது வளைஞ்சு கொடுக்கும் பூவு அன்னாடம் வசிய பொடிய தூவு, அதால மானாமதுரையில என்னோட மாம குதிரையில, மாம குதிரையில நான் வரணும் மானாமதுரையில. ஓய் குழாங்கல்லு அடுப்பு கட்டி ஹாய் கொட்டாங்கச்சி சட்டி வச்சு ஹாய் கொய்யா மர தோப்பு கொல்ல கூட்டாஞ்சோறு ஆக்க வேணும். ஹோய் கம்மாறு கடைக்கு போய் ஆஹா கடலை உருண்டை வாங்கி ஹோய் ஹோய் கண்டாங்கி சேலையால காக்கா கடி கடிக்க வேணும். காடு மலை ஓரத்துல மெல்ல ஓடி வரும் ஓடையில ஓடக்கர தண்ணியில நல்ல உச்சி.